ஹலோ மக்களே, நம்மளோட bigg boss ஒரு வழியா ஸ்வாப்பிங் முடிஞ்சாச்சு அப்படின்னா டிஸ்கஷன் முடிஞ்சிருக்கு. அட்டட்டட்டா எப்படா முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஆகி போச்சுங்க. இந்த கேர்ள்ஸ் ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு பண்ற அட்டூழியம் இருக்கு பாருங்க, ஐயோ அப்படின்றதான். ஆனா ஒரு சில விஷயங்கள் வெளிவந்தது, ஓப்பன் அப்பா தெரிஞ்ச ஒரு விஷயங்களா இருக்கட்டும், ஒரு சிலர் கேட்ட கேள்விகள் மூலமா கிழிந்த முகங்களா இருக்கட்டும், அல்டிமேட் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த bigg boss வீட்ல ஸ்வாப்பிங் அப்படின்றது எதன் அடிப்படையில் நடக்கும்? பசங்க யார் அதிகமா ட்ரஸ்ட் பண்றாங்களோ அவங்கள வச்சு உள்ளுக்கு அனுப்பி ஒரு கேம் ஆடலாம் அப்படின்ற விஷயங்களை தான் நடக்கும். இது வந்து ஆரம்ப கட்டத்துல நடந்த ஒரு விஷயங்கள். ஆனா ரீசெண்ட் டேஸ்ல ஒரு டீமுக்குள்ள ஒருத்தனை பிடிக்கலையா தூக்கி அந்த பக்கம் போடு அப்படின்ற மாதிரிதான் அது வந்து போயிட்டு இருக்கு. ஒரு முறையான இதுல வந்து best performer worst performer select பண்ணப்படுறதும் இல்ல, ஸ்வாப்பிங் அப்படின்ற விஷயங்கள் செலக்ட் பண்ணப்படுறதும் இல்ல. அது தவறு அப்படின்றத நம்ம கண்டஸ்டன்ட் சொல்ல முடியாது. தவறு யாரும் சொன்னோம் அப்படின்னா நம்ம ஹோஸ்ட் அவர்களை தான் சொல்ல வேண்டியிருக்கும். இப்ப இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் அப்படின்றது எல்லாருமே riyaவை போக சொல்லலாம். சாச்சனாவா இருக்கட்டும், இல்ல நான் அன்ஷிதாவா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லப்படுறாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு விஷயங்கள் தான். வந்திருக்க வைல்ட் கார்டு ரொம்பவே மூளையோட தான் இருக்காங்க. இதாவது இந்த ஆட்டு மந்தைங்க மாதிரி இந்த சுத்தி ஓடிட்டு இருக்கு பாத்தீங்களா, அதுங்கள மாதிரி இல்லாம இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆனா இவங்களோட மேனிபுலேஷன் லெவல் எந்த லெவலுக்கு இருக்கு அப்படின்றதையும் ஒருத்தவங்களால, அதாவது எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் நீ உள்ளுக்கு விட்டாலும் திருப்பி விட்டுருவாங்கன்றத அவங்க காமிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆனந்தி என்ன சொல்றாங்க, அவங்க போறேன் அப்படின்ற மைண்ட் செட்ல சொல்றாங்க. ஏன்னா அவங்களோட நேம் ஃபுல்லாவே உடைக்கப்பட்டிருக்கு. சோ jacquelineக்கு அதே மாதிரி இருந்தப்போ ஸ்வாப்பிங்ல போனதுனாலதான் அவங்க எஸ்கேப் ஆகி பாராட்டு கிடைச்சது. சோ கண்டிப்பா ஆனந்தி போனாங்கன்னா அது நடக்கும்ன்றது ஆனந்திக்கு தெரியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். ரெண்டாவது ஒரு விஷயங்கள் என்னன்னா, Manjari ய அன்ஷிதா நம்மளோட ஆனந்தி போக சொல்றாங்கன்னா மேபி அவங்க பிளேஸ பிடிக்கிறாங்க இருக்கும். ரெண்டு Manjari சொல்றாங்க ஓப்பன் அப்பாவே இருக்கும். மேனிபுலேஷனாலதான் இவங்களாலதான் கேர்ள்ஸ் டீம் ஓடுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதை உடைக்கிறதுக்கு அனுப்பலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. இன்னொன்னு என்னன்னா, கேர்ள்ஸ் டீம் வந்து ஆட்டு மந்தைகள் அப்படின்றது ஏன் ஓப்பன் அப்பா தெரியுதுன்னா, நம்மளோட ஜாக்லினும் சாரி ஜாக்லின்ற பாருங்க, நம்மளோட ஆனந்தியும் தர்ஷிகாவும் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்டா மக்களே. இவங்களை வந்து வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப தப்பா போயிருமா. அதனால கேர்ள்ஸ் டீம் வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஸ்வாப்பிங்க்கு அனுப்ப மாட்டாங்க. இது என்ன முட்டாள்தனமான ஒரு விஷயமா இருக்குன்றது புரியல. ஏன் அப்படின்னா அப்போ உங்க மேல கான்பிடென்ட் இல்லாம இவங்க ரெண்டு பேராலதான் டீமை வந்து நடத்த முடியும்ன்றதுனா ஆஹ் அப்போ அவங்களுக்கே தெரியுது இல்ல, அப்ப டிராஃபி அவங்ககிட்டயே கொடுத்து கிளம்பிடலாமே. இந்த ஸ்வாப்பிங் டெசிஷன் எடுக்கிற முறையே ரொம்ப தவறான ஒரு பாயிண்டா இருக்குன்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன் அப்படின்றது. அடுத்த ஒரு கட்டம் என்னன்னா, இப்ப riya வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அவங்கள பத்தி அனலைஸ் பண்ணிக்கணும் தான், அதாவது பசங்களை பத்தி, பட் இப்ப எனக்கு வேணாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் அந்த பொண்ணு தெளிவா சொல்லிருச்சு. ஏன்னா கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்காங்க. ஏன்னா Ranav அப்படித்தானே அடிச்சாங்க முதல் வாரம் மாத்தினப்போ, அது என்ன ஏதுன்னே தெரியாம ஸ்வாப் பண்ண தவறான ஒரு விஷயங்கள் தான். அதை நம்ம கேர்ள்ஸ் டீமே வந்து சொல்லியிருந்தாங்க, அவன் வந்திருக்க கூடாது இப்போ அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க அவங்க அனுப்புறீங்கன்ற போது அதுலயே தெளிவா தெரியுதா? அதுக்கு riyaவா ஒரு மாதிரி புகழ்றது என்ன, அவங்க மண்டே கழுவுறது என்ன, சாட்சனாலாம் ஐயோ நீ குட் ஹார்ட்டட் பர்சன், உங்களை தூரமா இருந்து பாக்கதான் நீங்க வந்து இப்படி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. நாங்க மாதிரி அங்க போய் என்ன முட்டாள்தனமா பேசுறீங்க? பசங்க எதுக்கு இவங்களை புட்டுன்னு நினைக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேம் புரிஞ்சு ஆடுறீங்களா அப்படின்ற மாதிரிதான் அது வந்து ஃபீல் ஆகிட்டு இருக்குது. குழந்தைய கொண்டு உள்ளுக்க விட்டு அதுகிட்ட டெசிஷன் கேட்டா இப்படித்தானே இருக்கும். இதுல வீக்கெண்ட்ல இந்த அம்மாவுக்கு வந்து ஒருத்தர் சொம்பு வேற தூக்குறாரு, அது அதுக்கு மேல கடுப்பாகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் பார்க்கப்படுது. ரெண்டாவது நம்மளோட ஆனந்தி என்ன சொல்றாங்கன்னா, riya வேணாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் சொல்றாங்க. ஏன்னா புதுசா நீங்க ஒருத்தவங்க அனுப்பும் போது அது கரெக்டா இருக்காது. riyaவை எந்த இடத்துலயும் பசங்க நம்பவும் மாட்டாங்க, அவங்க கேமே ஆட விடாம ஆஃப் தான் பண்ணுவாங்க. சோ அதனால முன்னாடி வந்தவங்க, அதாவது சீனியரா இருக்கவங்கள அனுப்புறது வந்து ரொம்ப நல்ல பாயிண்ட் அப்படின்ற மாதிரி ஆனந்தி சொல்றாங்க. ஆனந்தி அவங்களும் ப்ரொடெக்ட் பண்ணிக்க தானே கண்டிப்பா பாப்பாங்க. சோ இந்த ஒரு விஷயம் தான் நடக்குது. சோ அதுலதான் Manjari சொல்றாங்க, riya வந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து மண்டை கழுவி ஏன் இன்ஃபுளுன்ஸ் பண்றீங்க? இப்ப இந்த இன்ஃபுளுன்ஸ்ன்ற வேர்டை மொத்த கேர்ள்ஸ் டீமும் புடிச்சுக்கிட்டாங்க. என்ன நீங்க நாங்க என்ன குரூப்பா இன்ஃபுளுன்ஸ்? ஆமாங்க, போக மாட்டேன்னு சொல்றவள நீங்க வந்து ஒவ்வொரு பாயிண்டா எடுத்து வச்சு நீ போலாம் பெட்ரு பெட்ருன்னு சொல்றதை விட யார் ஒருத்தவங்க போறேன்னு சொல்றாங்களோ நீங்க அவங்கள அனுப்புங்களேன். அதை விட்டுட்டு நீ போமாட்டேன்றவள மண்டே கழுவி அனுப்புறதுல என்ன இருக்கு அப்படின்றது அன்ஷிதா நான் போறேன், அவன் எப்படி மண்டே கழுவுறதுன்னு சொல்ல, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படி இப்படின்னு ஆஹ் குதிக்க ஆரம்பிச்சதுன்னா Manjari கேட்ட ஒரே பாயிண்ட் கேர்ள்ஸ் டீமுமே கதி கலங்கிருச்சு. அடுத்த நிமிஷம் அந்த பாயிண்ட மாத்தாங்க. இப்ப என்ன riya உனக்கு போக விருப்பம் இல்லையா விடு, அடுத்தது யாரு ஆனந்தியா அன்ஷிதாவான்னு பேசுனாங்க. நடுவுல சாச்சனா வேற, ஏன் அங்க போய் கொட்டிக்கிறதுக்கா இல்ல அங்க போய் செல்லம் கொஞ்சம் விளையாடுறதுக்கா, நீ அங்க போய் என்ன பண்ண, ஒன்னும் தேவையில்ல, அது நீ இங்கே இருக்கலான்றத கேர்ள்ஸ் டீம் முடிவு பண்ணாங்க. அதுல தர்ஷிகாவோட ரியாக்ஷனே சாச்சனா போறேன்னு சொன்னப்போ தெளிவா தெரிஞ்சுது அப்படின்றதான். ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஆட்களை வெளியே தூக்கணும்னு நினைச்சாங்க. சோ riyaவை தூக்க ட்ரை பண்ணாங்க, ஆனா அது முடியாம போயிடுச்சு அப்படின்றது. இப்ப ஃபைனலா அன்ஷிதா போலாம் அப்படின்னா கூட்டணி அப்படின்றது வந்து நம்மளோட ஆனந்தி, riya அண்ட் பவி மூணு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க. என்ன அப்படின்னா, இப்ப jacqueline வந்து சொல்றல, நான் அங்க போய் கேம் ஆடினேன், நான் கேம் ஆடினேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறா. ஏன்னா Manjari சொன்னது ஜாக்லினே தெரியலங்கும் போது வைல்ட் கார்டு எப்படி தெரிவான்னு கேட்டாங்க. அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு அந்த இடத்துல பேசுறாங்க ஆனந்தி. தெளிவான ஒரு பாயிண்டா இருந்தது. அப்போ jacqueline வந்து தெரிஞ்சா அப்படின்னா நடுவுல ஒரு பிரச்சனை, கேமுக்கு ஒரு டாஸ்க் வைக்கணும்ன்ற பிரச்சனை, அதுலதான் அவ தெரிஞ்சா. மத்தபடி அவ பேசி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, jacqueline தெரிஞ்சிருக்கவே மாட்டான்ற பாயிண்ட இந்த மூணு பேரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சோ riya போகாதது நல்லதுன்னு சொல்லி அவங்கள பாராட்டாதான் செய்யறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட். ரெண்டாவது என்னன்னா, ஆனந்தி தெளிவா சொல்றாங்க, நம்மள வந்து பாசிட்டிவா சொல்றதுனால நம்ம மைண்ட் மாறுது. சோ அதை உடைக்க முடியல, ஓகே நம்மள பிளஸ்ஸா சொல்றாங்க. இப்போ ஆனந்தி பயங்கர டஃப், தர்ஷிகா பயங்கர டஃப், இந்த மாதிரி சொல்லும் போது பாசிட்டிவா சொல்லி நம்மள மண்டை கழுவ ட்ரை பண்றாங்கன்றத ஆனந்தி அந்த இடத்துல சொல்லும் போது riya அக்செப்ட் பண்றாங்க. நானே ஒரு நிமிஷம் எனக்கு அந்த மைண்ட் போயிருச்சு, சரி நம்மள இவ்வளவு சொல்றாங்க நம்ம போலாம், நான் அதை நான் மாத்திக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து சொல்லிருக்காங்க. சோ கேர்ள்ஸ் டீம் அவங்களுக்குள்ள எப்படி ஆடுறாங்க, யார் யார் பிரெயின் வாஷ் பண்றாங்க, என்னென்ன சொம்பு தூக்குறாங்க, சிங்சாங் அடிக்கிறாங்கன்றத அவங்களே கெஸ் பண்ணிக்கிட்டாங்கன்றதான் என்னோட பாயிண்ட். பட் பவி, riya, ஆனந்தி இன்னைக்கு மூணு பேரும் பேசின பாயிண்ட் ரொம்ப வேலிடா இருந்தது. jacqueline வந்து ஒரு கோமாளின்ற விஷயத்த ரொம்ப அழகாவே வெளிப்படுத்துனாங்க.
அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் பதிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த நேரமும் சண்டை போடுறாங்க. அதனால எல்லாரும் ஸ்ட்ராங்னு நினைக்கிறாங்களே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இல்லைன்னா இந்த வாரம் jacqueline வெளியே தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றதையும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்ற ஒரு பாயிண்ட் தான். பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. சோ இந்த ஒரு கூட்டணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே ஜாக்கு கோமாளி தானா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.